உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அனைத்து கட்சி கூட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. MKstalin அவருடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன, அந்த கூட்டத்தில் பேசப்பட்ட முக்கியமான சில விஷயங்கள். இன்னொரு பக்கம் வாய் தாங்க வெவ்வேற, ஆனா வாய்ஸ் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. யார் குறித்து அப்படின்னா, ஒரு பக்கம் எடப்பாடி, இன்னொரு பக்கம் அண்ணாமலை. என்னது ரெண்டு பேரும் ஒரே விஷயத்துக்கு வாய்ஸ் கொடுத்தாங்களா அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? என்னன்னா, திமுக தான் எங்களுடைய எதிரி அப்படின்னு எடப்பாடியும் சொல்லியிருக்காரு, அதையே அண்ணாமலையும் தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் பாஜக சம்பந்தமான கூட்டணி குறித்து கேட்கப்பட்டப்ப அது தேர்தல் நேரத்துல பார்த்துக்கலாம் அப்படின்னு மழுப்பலாக, அதாவது அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காரு எடப்பாடி அவங்களுடைய டீம் அப்படின்னு தகவல்கள் வருது. என்ன காரணம், பின்னணி கணக்குகள் என்ன, ஏதாவது அழுத்தங்கள் மிரட்டல்கள் இருக்கா? இன்னொரு பக்கம் தேமுதிக ரொம்பவே அப்செட்டு, அதே நேரத்துல பாமகவை வைத்தும் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி அப்படின்னும் தகவல்கள் புரிஞ்சிருப்பீங்க. மாநிலங்களவை எம்பி அந்த சீட்டை ஒட்டி தான் சில விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அனைத்து கட்சி கூட்டம், டார்கெட் BJP, சவுத் இந்தியா ஒற்றுமை, ஸ்டாலினின் இன்ச் பை இன்ச் ஸ்கெட்ச். ஒவ்வொரு நாள் விடிஞ்சா போதுங்க, ஏதாவது ஒரு பதிவை போட்டு பாஜக அரசாங்கத்தை பதற வச்சுக்கிட்டு இருக்காரு நம்முடைய முதலமைச்சர் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க திமுகவினர். இப்ப கூட பார்த்தோம்னா அந்தோத்தியா, தேஜஸ், வந்தே பாரத் அப்படின்னு சமஸ்கிருதத்துல ரயில்களுக்கு பெயர் வைத்து திணிப்பதை விட்டுவிட்டு திருக்குறள், செம்மொழி, வைகை, முத்துநகர், மலைக்கோட்டை அப்படின்னு திரும்பவும் ரயில்களுக்கு அதே மாதிரி பெயர் வைக்கலாமே, தமிழ் மீதான பற்ற இப்படி செயல்களின் மூலம் காட்ட வேண்டும், ஏமாற்றுவதன் மூலம் அல்ல அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு முதலமைச்சர் திரு MKstalin. அந்த அளவுக்கு தினந்தோறும் டார்கெட் BJP என்ற அடிப்படையில பதிவுகளை போட்டபடி இருக்காரு. அதற்கேற்பவே மார்ச் ஐந்தாம் தேதி இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டமும் அரங்கேறினதுங்க. இதற்கு முன்பாகவே இது ஒரு கட்சிக்கான கூட்டமாக இல்லாம நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கான, தமிழ்நாட்டு உரிமைக்கான ஒரு கூட்டமாக இருக்கணும். அனைத்து கட்சியினரும் ஒருமித்த குரலை பதிவு செய்யக்கூடிய கூட்டமா இருக்கணும். இதை பார்த்து டெல்லி அலறணும் அப்படின்னு எக்கச்சக்கமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது கவனமா இதை வந்து கையாண்டாங்க. அதற்கேற்பதான் இன்றைக்கு கூட்டமும் தொடங்கினது. கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு கட்சிகளுக்கு மேல அனைத்து கட்சி கூட்டத்திலையும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. தொகுதி வரையறையால ஏற்படுகின்ற இழப்புகள், தமிழ்நாட்டுக்கு என்ன பாதிப்புகள் இருக்கு, நம்முடைய தமிழ்நாட்டுக்கு எம்பி தொகுதிகள் குறைய வாய்ப்பு இருக்கு, அதனால நம்முடைய வளர்ச்சியும் கூட பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு, இந்த சதிக்கு எதிராக அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிறதா இதுல மைய புள்ளியா இருந்ததுங்க. இதுல முக்கியமான கட்சிகள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத சுருக்கமா பார்த்துக்கலாம். முதல்ல பிரதான எதிர்கட்சியான அதிமுக இருந்து பார்க்கலாம். முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் பங்கெடுத்திருந்தாரு. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான தீர்மானத்திற்கு அதிமுக முழு ஆதரவு கொடுக்குது அப்படின்னு எடுத்தவனே தெரிவிச்சிட்டாரு.
தமிழ்நாட்டுல ஏழு புள்ளி இரண்டு விழுக்காடு பெர்சன்ட் பிரதிநிதித்துவம் குறைக்கப்படக்கூடாது அப்படின்னு தீர்மானத்துல சேர்க்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. அடுத்து காங்கிரஸ் கமிட்டி எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு உள்துறை அமைச்சரான திரு Amitshah தெரிவிச்சிருக்காரு. ஆனாலும் அவங்களுடைய திட்டம் என்னன்னு தெரியல. அதனால முதலமைச்சர் முன்னெடுத்திருக்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் நாங்க முழுமையான ஆதரவு தரோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் கமிட்டியோடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர் தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் விசிக எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் தென் மாநிலங்களவை பிரதிநிதித்துவம் நிதி ஆணையத்தின் வரி வருவாய் பகிர்வு முறை குறித்தும் விவாதம் தேவை, அமெரிக்காவில் இருப்பது போல அனைத்து மாநிலங்களுக்கும் சம எண்ணிக்கையில் உறுப்பினரை கொடுக்க வேண்டும் அப்படின்னு முக்கியமான ஒன்றையும் பதிவு செஞ்சிருக்காரு. அவங்கள தொடர்ந்து தேமுதிக எடுத்துக்கிட்டோம்னா தொகுதி மறுவரையறைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மிக சிறப்பான கூட்டத்தை கூட்டியுள்ளது, மாநில அரசின் தீர்மானத்தை தேமுதிக முழுமையாக ஆதரிக்கிறது அப்படின்னு தேமுதிகவுடைய அவைத்தலைவரான திரு இளங்கோவன் தெரிவிச்சாருங்க. பாமக எடுத்துக்கிட்டோம்னா தொகுதி மறுசீரமைப்பால பாதிக்கப்படுகின்ற அனைத்து தென் மாநில முதலமைச்சர்களையும் நம்முடைய முதலமைச்சர் சந்தித்து இது சம்பந்தமாக பேச வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருந்தாங்க. அவரை தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் திரு முத்தரசன் அவர் என்ன தெரிவிச்சாருன்னா, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வெளிப்படைத்தன்மையே இல்லை, எல்லாவற்றிலுமே ஏதோ ஒரு மர்மம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தன்னுடைய ஐயத்தை வெளிப்படுத்தினாரு. தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் திரு வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினர் அவர் என்ன தெரிவிச்சார்னா, மத்தியில எந்த கட்சி ஆட்சி செஞ்சாலும் தென் மாநிலங்கள்ல குறிப்பாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் நிலைதான் உள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. திரு Vijay உடைய தமிழக வெற்றி கழகத்துடைய சார்பாக பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் பங்கெடுத்திருந்தாரு. அவரை பொறுத்த வரைக்கும் தொகுதி மறுவரையால் தென் மாநிலங்கள் பெரிய பாதிப்புள்ளாகும் அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி பேசியிருந்தாரு. மக்கள் நீதி மையத்துல அதனுடைய தலைவர் திரு கமல்ஹாசன் பங்கெடுத்திருந்தாரு. தொகுதி மறுவரையறையின் மூலமாக இந்திய பேசாத மாநிலங்களே அதிக அளவுல பாதிக்கப்படுகிறது. இந்தியாவை ஹிந்தியாவாக, அதாவது ஹிந்திங்கிறத குறிப்பிடுறாரு, அப்படி மாற்ற முயற்சி செய்யாதீர்கள் என்று கடுமை காட்டியிருந்தாரு திரு கமல்ஹாசன்க. அவர்களை தொடர்ந்தும் பல்வேறு கட்சியினரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. அனைவருமே ஒருமித்த குரலை இதுல பதிவு செஞ்சாங்க. இதனை தொடர்ந்து தென் மாநிலங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தென்னிந்திய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு முதலமைச்சர். மேலும் தென் மாநிலங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை மையமிட்டு பாஜக அரசாங்கத்துடைய ஒன்றிய அரசாங்கத்துடைய தவறுகளை அம்பலப்படுத்த போகிறார். தென் மாநிலங்கள்ல இருந்து ஓங்கி ஒலிக்கக்கூடிய இந்த குரல் அகில இந்திய அளவுல கூட்டாட்சியை வலியுறுத்தக்கூடியதாக, ஜனநாயகம்னா என்ன அப்படின்னு பாஜகவுக்கு போதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள். அடுத்த கட்டமாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்களை சந்திக்கவும் திட்டமிட்டு இருக்காங்க. இப்படியாக அடுத்த கட்ட பிளான் இருக்கும் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அதே நேரத்துல பாஜக சார்பாக மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி ஒரு கோடி கையெழுத்துகள் டார்கெட் அப்படின்னு நிர்ணயம் செஞ்சு கையெழுத்து இயக்கத்தையும் தொடங்குறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை. வார் வீரியமா தொடங்கியிருக்குங்க. ரெட்டை சீட்டு குஸ்தி, பொங்கிய Premalatha, Anbumani க்காக ஆட்டத்தை மாற்றினாரா எடப்பாடி? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஆறு மாநிலங்களவை எம்பிக்கான பதவிக்காலம் வருகின்ற ஜூலை மாதம் நிறைவடையுதுங்க. அதனால ஆறு ராஜ்யசபா சீட் வேக்கண்ட் ஆக போகுது. இதுல திமுக சார்பில் பார்த்தோம்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினரான திரு வில்சன் அவரே தொடர வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்க வலிமையா செயல்படுறாரு அப்படின்னு வாய்ப்புகள் கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு தகவல். அப்புறம் இன்னொரு எம்பி பார்த்தோம்னா திரு அப்துல்லா, அவரு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய குட் புக்ல இருக்கிறதால அவருக்கே மீண்டும் வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் வருது. அதே நேரத்துல அவரை மாநில அரசியலுக்குள்ளார கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அவருடைய சீட்டும் அந்த பதவியும் முடிவடையுது. ஸோ அந்த சீட்டை எடுத்து ராஜ்யசபா சீட்டை மக்கள் நீதி மய்யம் தலைவரான திரு கமல்ஹாசன் அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய உறுதியாகிடுச்சு அப்படின்னு தகவல். இதனால மதிமுக தரப்புல சின்ன அப்செட்டு. அதனால ஆளும் கட்சி கூட்டணிக்குள்ளார எக்கச்சக்கமான பரபரப்பு ஓடிக்கொண்டிருக்க, அதையே மிஞ்சக்கூடிய பரபரப்பு காட்சிகள் முன்னாள் ஆளுங்கட்சி அதிமுக கூட்டணியை சுற்றி ஓடிக்கொண்டிருக்குங்க. அதாவது நாங்க எங்கெங்க ராஜ்யசபா சீட்டு ஒதுக்குறோன்னு ஒப்பந்தம் போட்டோம், அட சொல்லுங்க அப்படின்னு தேமுதிக மீது ஒரு பெரிய அரசியல் குண்டியை தூக்கி வீசியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அதாவது சட்டமன்ற தேர்தல் நடந்த நேரத்துல தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்படும் அப்படின்னு ஒப்பந்தம் போடப்பட்டிருந்ததாகவும் அதைத்தான் அதிமுக இப்ப நாங்க போடவே இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு தேமுதிகவினர் கொதிச்சு போனாங்க. உடனடியாக மறைந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல இருந்து சத்தியமே வெல்லும் நாளை நமதே அப்படிங்கிற பதிவை தேமுதிக போட்டிருந்தாங்க. குறிப்பா பொதுச் செயலாளர் திருமதி Premalatha விஜயகாந்த் அந்த பதிவிட்டிருந்தாங்க. ஆனா சில நிமிடங்கள்ல அந்த பதிவு தூக்கப்பட்டது. என்ன நடந்தது? தேமுதிக அதிமுகவை சுற்றிய அந்த பரபரப்பு பின்னணிகள் என்ன? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சுருக்கமாக மாநிலங்களவை அது சம்பந்தமாக பார்த்துடலாங்க. முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் இருந்தா ஒரு ராஜ்யசபா சீட்டு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைக்குங்க. அந்த வகையில அதிமுகவுல அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இன்னும் இரண்டு எம்எல்ஏக்கள் கிடைச்சா அறுபத்தி எட்டு, அப்ப இரண்டு ராஜ்யசபா சீட்டை பெறலாம் அதிமுகவுடைய கணக்கு. ஆனா அங்க ஒரு பிரச்சனை, நான்கு பேர் மாற்று அணியாக போட்டி அணியாக இருக்காங்க. முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம், அப்புறம் திரு மனோஜ் பாண்டியன், அதன் தொடர்ச்சியாக உசிலம்பட்டி திரு ஐயப்பன். இதுல உசிலம்பட்டி ஐயப்பன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படலைங்க. அதனால அதிமுகவுடைய கொறடா உத்தரவுக்கு அவரு கட்டுப்படணும். அப்படி பார்த்தோம்னா அறுபத்தி ஆறுல நான்கு பேர் போயிட்டு உசிலம்பட்டி ஐயப்பன் மறுபடியும் அவரை இணைச்சிக்கிட்டா அறுபத்தி மூன்று பேர் வராங்க.
இன்னும் ஐந்து எம்எல்ஏக்கள் கிடைச்சா இப்ப இரண்டு ராஜ்யசபா சீட்டை அதிமுக பெறலாம். அதை ஒட்டித்தான் குஸ்தியே வருது. என்னன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி பாமகவுடைய கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு கோக்க மணி அவரு தன்னுடைய குடும்ப விழாவுக்காக திருமண அழைப்புதல் கொடுப்பதற்காக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியை சந்திச்சாரு. அது என்னன்னா, பாமகவுடைய தலைவரான மருத்துவர் திரு Anbumani ராமதாஸ் அவருடைய பதவிக்காலமும் எம்பி பதவிக்காலமும் முடிவடையுதுங்க. அந்த ஒரு எம்பி பதவியை மறுபடியும் பெற பாமகவும் துடிக்கிறார்கள். ஸோ பாமக தரப்புல என்ன பேசப்பட்டது அப்படின்னா, ஐந்து எம்எல்ஏக்கள் எங்களுக்கு இருக்காங்க, எங்களுடைய ஆதரவை நாங்கள் கொடுத்தோம்னா அறுபத்தி எட்டு வந்துருவோம், இரண்டு சீட் கிடைக்கிறப்ப ஒரு எம்பி சீட்டை நீங்க எங்களுக்கு ஒதுக்கலாம், அதற்கு பிரதிபலனாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல அதிமுகவுக்கு முழு ஆதரவை பாமக கொடுக்கும். அதாவது கூட்டணிக்கான சிக்னலை முன்கூட்டியே கொடுத்திருக்காங்க. சரி, ஏன் பாமக இப்படியான நகர்வை முன்னெடுத்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே பாஜக கூட்டணி அவங்க மூலமாக மறுபடியும் இந்த எம்பி சீட்டை பெற சில முயற்சிகள் நடந்தது. ஆனா திரு நிதின் கட்கரி அவர்கிட்ட இருந்து பெரிய பாசிட்டிவ் சிக்னல்ஸ் எதுவுமே கிரீன் சிக்னல் கிடைக்கல. அதனால தான் இன்னொரு ரூட்டை பிடிச்சி அதிமுக பக்கமும் வந்திருக்காங்க. அதே நேரத்துல தேமுதிகவும் ஒரு சீட்டை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக பொதுச் செயலாளர் திருமதி Premalatha விஜயகாந்த் தன்னுடைய மகன் திரு விஜய பிரபாகரன் இல்லைன்னா துணை பொதுச் செயலாளர் சகோதரர் திரு சுதீஷ் அவருக்காக இந்த ஒற்றை எம்பி சீட்டை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. யார்கிட்ட? அதிமுக சைட்ல நம்பிக்கையோடவும் இருந்தாங்க. அந்த நம்பிக்கையைத்தான் நாங்க எங்கங்க சொன்னோம், ஒப்பந்தம் எப்பங்க போட்டோம் அப்படின்னு போட்டு உடைச்சிருக்காரு எடப்பாடி. சரி, என்ன நடந்தது அப்படின்னா, தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்துல அவங்களுக்கு பலம் இல்லை. அதே போல பொது வெளியிலையும் பெரிய அளவுல அவங்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு. அதே நேரத்துல தேமுதிக ஒரு பரப்புரை பலத்துக்கு தேமுதிக அவசியம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மீது இன்னும் மக்கள்கிட்ட நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்கு. ஸோ கூட்டணியில இருந்தா நல்லது. ஆனா இப்ப நம்ம கூட்டணியை வெற்றி கூட்டணியா மாற்றணும் அப்படின்னா மேலும் வலிமையான கட்சிகளை நம்மோடு சேர்க்கணும். ஏற்கனவே பாமகவுக்கு சட்டமன்றத்துல ஐந்து எம்எல்ஏக்கள் பலம் இருக்கு. அதனால இந்த ஒரு முறை கொஞ்சம் அனுசரிச்சு போய்கிட்டா சட்டமன்ற தேர்தல் வரும்போது கூடுதல் தொகுதிகளை நிச்சயமா ஒதுக்குவோம், நம்புங்க அப்படின்னு தூதும் அனுப்பியிருக்காங்க எடப்பாடி அவர்களுடைய தரப்புல. முக்கியமா தேமுதிகவில் இருக்கக்கூடிய திரு இளங்கோவன் அவர் மூலமாகவும் இந்த தகவல்களை பரிமாறி இருக்காங்க. யாருக்கு? தேமுதிக பொதுச் செயலாளருக்கு. அவரும் ஆத்தூர்காரர் தாங்க. ஸோ இப்படி பல விஷயங்களும் சொல்லவும் தான் அட்லாஸ்ட் அப்செட் ஆனாலும் வேற வழி இல்லை அப்படின்னு இதை ஏத்துக்கிற மாதிரியான மனநிலைக்கு தேமுதிகவும் வந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் போட்ட பதிவையும் உடனடியாக நீக்கிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவை ஆட்சி பொறுப்புல அமர்த்துவதற்காகவும் அதைவிட தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதற்காகவும் பாமகவுடைய ஆதரவும் வேணும் என்பதற்காகவும் இன்னும் சொல்ல போனா Anbumani அவருக்காக ஆட்டத்தையே டோட்டலா மாத்தி ஆட தொடங்கியிருக்காரு எடப்பாடி. நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையாகவே இந்த பரபரப்பான பின்னணிகளை மூச்சு விடாம நம்ம கிட்ட கொட்டி தீர்த்தாங்க எடப்பாடி அவரோடு நெருக்கமாக வலம் வரும் சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். வாய்தான் வேறு வேறு, வாய்ஸ் ஒண்ணுதான். ஒரே படகில் எடப்பாடியும் அண்ணாமலையும். மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையக்கூடிய நிகழ்ச்சி சேலம் ஆத்தூர்ல அரங்கேறினது. அதுல பங்கெடுத்துட்டு பின்பு செய்தியாளர்கள்ட்ட பேசின அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி, எங்களுடைய ஒரே எதிரி திமுக தாங்க, அதனால தேர்தலில் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் பதிவாக வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கு, அப்பதான் யார் யாருடன் கூட்டணி என்பது குறித்து முடிவெடுக்க முடியும். திமுக தான் எங்களுடைய எதிரி, மற்ற கட்சிகள் எதிரிகள் அல்ல அப்படின்னு எடப்பாடி அவரு பேசியிருக்காருங்க. எதை ஒட்டி அப்படின்னா பாஜகவுடன் கூட்டணி சம்பந்தமான கேள்விக்கும் இப்படியாக பதில் சொல்லியிருக்காரு. அதே தினத்துல இன்னொருத்தர், எங்களுக்கு யாரும் எதிரிகள் இல்லை, திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது மட்டும்தான் எங்களுடைய ஒரே டார்கெட், திமுக தான் எங்களுடைய எதிரி அப்படின்னு பேசியிருக்காருங்க. சொல்லி வச்ச மாதிரியே பேசியிருக்காருங்க. வேற யாரு, தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை. என்னங்க வாய் தான் வெவ்வேறையா இருக்கு, வாய்ஸ் ஒன்னா இருக்கே அப்படின்னு ஆச்சரியம் அதிர்ச்சி உலகாம பலரும் கேட்குறாங்க. ஏன்னா இதற்கு முன்பாக அண்ணாமலையும் எடப்பாடியும் அடிச்சுக்கிட்டாங்க. குறிப்பா அந்த கூட்டணி முறிவுக்கு முக்கியமான காரணமே முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் குறித்து அண்ணாமலை அவர் பேசியது எல்லாமே அதிமுகவை ரொம்பவே சீண்டியது. அதன் தொடர்ச்சியாகத்தான் கூட்டணியும் முறிஞ்சது. இன்னைக்கு பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஒரே டோன்ல பேசுறாங்க. வாய் தான் ரெண்டு, ஆனா வாய்ஸ் ஒன்னு, எப்படிங்க இது நடந்தது அப்படின்னு ஆச்சரியம் விலகாம கேட்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்களும் கமலாலயத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களும். சரி, என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி இங்க உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவரு இன்னும் சில தினங்கள்ல மறுபடியும் இங்க தமிழ்நாடு வரப்போறாரு, அப்ப பாருங்க கூட்டணி சம்பந்தமாக இன்னும் காட்சிகள் மாறும் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு அண்ணாமலை. என்னங்க இவ்வளோ திருப்பமா அப்படின்னு விசாரிச்சோம்னா எல்லாமே உள்துறை அமைச்சர் இங்க வந்துட்டு போன பிறகுதான் இத்தனை மாற்றங்களும் அப்படின்னு அதிமுக வட்டாரத்திலுமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல வந்தப்ப முன்னாள் அமைச்சரான திரு எஸ் பி வேலுமணி தன்னுடைய மகன் திருமணத்துக்காக அழைப்புதலை கொடுத்தாரு. அப்பவே கூட்டணி சம்பந்தமாகவும் சில விஷயம் பேசப்பட்டது. அடுத்து அவருடைய மகன் திருமண விழாவுக்கு பாஜகவினர் திரளானோர், மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன், முன்னாள் ஆளுநரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட முக்கியமான பலரும் பங்கெடுத்தாங்க. அண்ணாமலையும் வந்திருந்தாரு. ஸோ அங்கே சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டாங்க. இப்ப எடப்பாடி அவரும் இப்படியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் நோ கூட்டணி அப்படின்னு தெரிவிச்சும் பெரிய அளவுல மாற்று கட்சியினர் அதிமுக கூட்டணி பக்கம் வரல. இன்னொரு பக்கம் பல்வேறு கட்சிகள் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தா மீண்டும் திமுகவை ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல பாஜகவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அதிமுக கூட்டணிங்கிறத வெவ்வேறு வடிவத்துல வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விசாரணை அமைப்புகளுடைய அஸ்திரங்கள் ஏற்கனவே சில ரெய்டெல்லாம் பாஞ்சது இல்லையா, இது எல்லாமே கண்ணு முன்னாடி வர அதுக்கப்புறம் தான் காட்சியும் மாறி இருக்கு அப்படிங்கிறாங்க அதிமுகவிலேயே இருக்கக்கூடிய சில சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். இதுல ரொம்பவே அப்செட்ல இருக்கிறது அதிமுகவுடைய தொண்டர்கள் தான். என்னன்னா இதுக்கு முன்னாடியும் இதே போல இல்ல தேர்தல் நெருங்குற நேரத்துல பேசலாம் அப்படின்னு சொல்றதும், உடனே அதிமுகவினர் குழம்பி போனா மறுபடியும் ஒரு நாள் கழித்து முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் இல்ல நோ கூட்டணி அப்படின்னு பேசுவாரு. ஜெயக்குமார் வாய்ஸ் தான் ஏன் வாய்ஸ் அப்படின்னு இவரு விளக்கம் கொடுப்பாரு எடப்பாடி. அப்புறம் கொஞ்ச நாள் இப்படியே போவோம், மறுபடியும் பாஜக கூட்டணி சம்பந்தமாக பேசினா எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் பேசுறதா என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவரு குழப்பத்துல இருக்காருன்னு நினைச்சோம், ஆனா அவரு தெளிவா தான் இருக்காரு, எங்களை தான் குழப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அட என்னங்க போங்க அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ரத்தத்தின் ரத்தங்கள். சரி, இந்த பக்கம் பாஜக எடுத்துக்கிட்டோம்னா தனிச்சு நம்ம தேர்ட் பார்ட்டி அமைச்சு பாருங்க மாற்றத்தை நாங்க காமிக்கிறோம், இருபத்தஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வாங்குவோம், பத்து எம்பி தொகுதிகள் உறுதி அப்படின்னு அடிச்சு பேசி மாற்று அணியை கட்டினாரு அண்ணாமலை. ஆனா நடந்தது என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வாஷ் அவுட் ஆனாங்க. நாற்பது தொகுதியிலையும் திமுக அமோக வெற்றி அடைஞ்சது. ஸோ அண்ணாமலையுடைய கணக்கும் பொய்யா போயிட்டதால அதிமுக கூட்டணி தான் நமக்கு சேஃப் சைடு, அதிமுகவை இந்த பக்கம் கொண்டு வரதுக்கான வேலையை பாருங்க அப்படின்னு மேலிடத்துல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மேல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருந்தது. அதனால தான் அண்ணாமலை தன்னுடைய ரூட்டையும் மாத்தி வாய்ஸையும் மாத்திட்டாரு. நானாங்க திட்டினேன் இல்லைங்களே, ஒண்ணுமே இல்லைங்களே அப்படின்னு அதிமுகவோட கூடுதல் நெருக்கத்தையும் காட்டினாரு. அதனுடைய வெளிப்பாடாகவும் எங்களுடைய எதிரி திமுக தான், மாற்று கட்சிகள் கிடையாது அப்படின்னு அவர் புதுசா இப்ப பேசியிருக்கிறதும் ஸோ நிச்சயமாக கை கூடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை ஒட்டித்தான் இப்படியாக பேட்டியும் கொடுத்திருக்காரு. இந்த பின்னணிகளையும் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதிமுகவிலே இருக்கக்கூடிய சீனியர்களும் இங்க பாஜகவில் இருக்கக்கூடிய சீனியர்களும். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. மக்களிடம் செல்லும் போது உண்மையான உழைப்பும் நேர்மையும் அவசியம். மக்களை ஏமாற்ற நினைத்தால் நாம் ஏமாந்து போவோம் அப்படின்னு அப்பவே சொல்லியிருக்காரு யுஎஸ்எஸ்ஆர் உடைய தோழர் ஜோசப் ஸ்டாலின். இன்றைக்கு மார்ச் ஐந்தாம் தேதி அவருடைய நினைவு தினமும் கொடுங்க. இந்த கால அரசியலுக்கும் எவ்வளோ பொருத்தமா இருக்கு பாருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, சத்தியம் அக்ரோ கிளினிக் வழங்கும் பசுமை Vikatan உடைய மாபெரும் வேளாண் கண்காட்சி திருச்சியில நடக்க இருக்குங்க. ஏழு, எட்டு, ஒன்பது இந்த மூன்று தேதிகளை காலையில பத்து மணிக்கு தொடங்கி இரவு எட்டு மணி வரை நடக்குதுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். வேளாண்மை சம்பந்தமாக நறுமண பொருட்கள் தயாரிக்கிறது, அப்புறம் மரபு வழி சாகுபடி, அப்புறம் நிறைய விஷயங்கள் பசுமை சார்ந்து வேளாண்மை சார்ந்து நிச்சயமா இங்க வந்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிக முக்கியமான விவசாயம் சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான வல்லுநர்கள்லாம் இதுல வந்து பங்கு பெறாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய கருவிகளையும் இங்க காட்சிப்படுத்துறாங்க. சூப்பரான வேளாண்மை கண்காட்சி மிஸ் பண்ணிட வேணாம், தவறாம வந்து பங்கு பெறுங்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.